மீண்டும் ஒரு meal preparation வீடியோ தாங்க. ஒரு ஹாஃப் அன் ஹவரில் குக்கர் யூஸ் பண்ணி எப்படி ஹெல்த்தியான ஒரு மீல் ப்ரிப்பேர் பண்ணுறேன்னு பார்த்தலாம். இதுக்கு முன்னாடி ஒரு meal preparation வீடியோ போட்டிருக்கேன், அதையும் போய் பார்த்துக்கோங்க. இன்றைக்கி புடலங்காய் பொரியல், முளைக்கட்டிய பச்சை பயிர் கடையல், ரசம், அதுக்கப்புறமா சாப்பாடு. இவ்வளோதான், ரொம்ப சிம்பிளுங்க. இன்றைக்கி ரெண்டு பொரியல்லாம் இல்லை, ஒரு பொரியல் தான். ஏன்னா காலையில் நேரம் கடகடான்னு செய்யணும். அதனால் ரசத்துக்கு புளியை ஊற வச்சாச்சு. குக்கரில் பச்சை பயிறு முளை கட்டுறதுக்கு வச்சுருந்தேன். லைட்டாக தான் முளைக்கட்டி வந்தது, இருந்தாலும் பரவாயில்லைன்னு அதை குக்கரில் சேர்த்துட்டேன். எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இந்த கடையல் வந்துட்டு நைட்டு டின்னருக்கும் வச்சுக்கலாம், அதனால டேஸ்ட்டாகவே இருக்கும். இப்போ பருப்போட பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, ரெண்டு தக்காளி ரசத்துக்கும் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இதனோட குழம்பு மிளகாய் தூள் மூணு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. சப்போஸ் குழம்பு மிளகாய் தூள் யூஸ் பண்ணலைன்னா நீங்கள் இதில் இருக்க தண்ணியை ரசம் வைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா நாலு விசிலே அதிகம், நம்ம முளைக்கட்டி வச்சுருக்கிறதுனால சீக்கிரமே பருப்பு வெந்துடும். குக்கரை அடுப்பில் வச்சுட்டு விசில் வர்றதுக்குள்ளே தயிர் பெற போட்டுடலாம். தயிர் பெற போடுறப்ப துவையிலைன்னா ஒரே ஒரு மிளகா, காஞ்ச மிளகா இல்லை பச்சை மிளகா எது போட்டு வச்சிங்கனாலும் சீக்கிரம் துவைஞ்சிரும். பருப்பும் விசில் விட்டு வந்துருச்சுங்க. எடுத்துட்டு தக்காளி ரெண்டையும் எடுத்துட்டு நல்லா கடைஞ்சி விட்டுருங்க. இந்த பருப்பு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நெய் போட்டு சாப்பிட்றப்ப ரசத்துக்கு தேவையான அளவு த தக்காளியை எடுத்துட்டேன் நான். இப்போ நல்லா கடைஞ்சிடலாம். நாலு விசிலே நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இந்த பச்சை பயிர் வந்து கோயம்புத்தூர் ஃபேமஸான ரெசிபிங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி செய்வாங்க, நான் இந்த மாதிரி செய்வேன். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா ஒரு மத்து போட்டு கடைஞ்சாச்சு. இல்லை மேஷர் வச்சு கூட கடைஞ்சிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு கலந்து விட்டு எடுத்து தனியாக வச்சுருங்க. கடைசியாக தாளிச்சுக்கலாம். இப்போ வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருங்க. ரெண்டே ரெண்டு ஸ்பூன் விட்டிங்கன்னா போதும். முதல்ல நம்ம புடலங்காய் தான் தாளிக்க போகிறோங்க. இதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு சேர்த்துருங்க. நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துனீங்கன்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது மூணு சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வணக்கி விடுங்க. வணக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயை சேர்த்துருங்க. இது வந்து நான் நீட்டு புடலங்காய் இருக்குல்ல, அதுதான் வாங்கிட்டு வந்திருந்தேன். புடலங்காய் தண்ணி ஊற்றக்கூடாது. பச்சை பசையில தான் நான் செய்கிற புடலங்காய் இருக்கும் எப்போவுமே. ஏன்னா அதில் தண்ணி ஊற்றி வேக வைக்க மாட்டேன். வேக வச்சிங்கன்னா கலர் மாறிடும். அது மட்டும் கவனிச்சுக்கோங்க. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. இதுலேயே தண்ணி விட்டு வரும். கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு மறுபடியும் மூடி போட்டு வச்சுருங்க. நம்ம தண்ணி ஊற்றாமையே புடலங்காய் நல்லா வெந்துருச்சு. பிஞ்சு புடலங்காங்கிறதுனால லைட்டாக வேணும்னா ஒரு கைப்பிடி மட்டும் தெளித்து விட்டுக்குங்க. நான் தெளித்து விட்டதுலேயே காய் நல்லா வெந்து வந்துருச்சு. உப்பெல்லாம் போட்டுட்டு மறுபடியும் மறுபடியும் கலந்து விட்டுட்டு மூடி போட்டு வச்சுருவேன். இந்த காய் பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். தேங்காய் கொஞ்சம் அதிகமாக போட்டு செய்கிறப்ப ரொம்பவே சிம்பிள். காய் கட் பண்ணி வச்சோம்னா அஞ்சு நிமிஷத்தில் காய் வணக்கி முடிச்சிடலாம். இப்போ தேங்காய் துருவல் நான் வந்துட்டு மிக்சியில் பல்ஸ் மோடில் ரெண்டு தடவை பல்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் துருவி எடுத்துக்கிறவங்களா இருந்தால் எடுத்துக்கோங்க.
கலர் மாறாத பச்சை பசேல்னு அருமையான புடலங்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இதே கடாயிலே நம்ம ரசம் மற்றும் குழம்பு தாளித்து விட்டுறலாம். புடலங்காய் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி புடலங்காய்க்கு நம்ம உப்பு போடுறப்ப பார்த்து தான் போடணும். ஏன்னா நீர் காய்கறிகள் எல்லாமே உப்பை வந்து உள்ளே இழுத்துக்காது. அதனால லைட்டாக மட்டும் போட்டு பாருங்கள். அப்புறம் பத்தலைன்னா மறுபடியும் போட்டுக்கோங்க. பொரியல் ரெடி, எடுத்து வச்சிடலாம். அடுத்தது நம்ம ரசம் தாளிக்க போகிறோம். அடுத்தது ரசம் தாளிச்சிடலாம். அதே வாணலியை கழுவிட்டு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கடாய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, பெருங்காயம் எல்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ரசத்தை அதோடு சேர்த்துருங்க. சேர்த்துனதுக்கப்புறமா நல்லா நுரைச்சி வந்ததுக்கப்புறம் எடுத்து தனியாக பாத்திரத்தில் வச்சுருங்க. ரசம் எப்போவுமே நல்லா சூடாக இருக்கிறப்ப சாப்பாட்டில் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதே மாதிரி புளி ரசம் இன்றைக்கி வச்சுட்டேன்னா நாளைக்கு அதே வச்சுக்குவேன். அதனால தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக வச்சுருக்குறேங்க. என்ன மாதிரி யாரெல்லாம் ரசம் ஒரு நாள் வச்சு ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணுவீங்கன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். கடைசியாக பருப்பையும் தாளிச்சிடலாம். இப்போ வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுருங்க. எண்ணெய் விட்டு சூடானதுக்கப்புறம் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்துருங்க. கொஞ்சமாக ஜீரகம். நல்லா எல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா இதனோட சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. பெரிய வெங்காயம் சேர்த்துனீங்கன்னா டேஸ்ட் நல்லா இருக்காது. அதனால பெருங்காயம் வேணும்னா கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. நம்ம கடைஞ்சி வச்சுருக்கிற பருப்பு இதோடு சேர்த்து நல்லா எந்த அளவுக்கு தண்ணி வேணுமோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மேலே ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு எடுத்து வச்சிட்டிங்கன்னா ஆஹா சூப்பரான பச்சை பயிர் கடையிலும் ரெடி ஆயிரும். உங்களுக்கு இந்த மாதிரி meal preparation வீடியோ பிடிச்சிருக்குன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோஸ் போடுறேன். இப்போ நெய்யை ஆட் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு வச்சுட்டேன். ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் இதையும் இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். நல்லா நெய் மணக்க மணக்க என்னோடய ஸ்டைலில் பச்சை பயிர் கடையில் ரெடி ஆயிடுச்சுங்க. இதையும் இன்னொரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் இருந்தால் என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் பரவாயில்ல, புடலங்காய் தான் இருந்ததுன்னு செஞ்சுட்டாது. இன்னொரு நாளைக்கு இந்த காம்பினேஷனில் செஞ்சு காட்டுறேன். குக்கரில் தான் இன்றைக்கி சாப்பாடு வச்சுட்டேன். ஏன்னா பசங்களுக்கு ஸ்கூலுக்கு லேட் ஆயிருங்கிறதுனால அதையும் விசில் விட்டு அடங்குனதுக்கப்புறமா ஹாட் பாக்ஸில் பாத்தி வச்சாச்சு. சிம்பிளாக ஒரு ஹாஃப் அன் ஹவரில் லஞ்ச் முடிஞ்சிருச்சுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஏதோ விதத்தில் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில் ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்களும் இந்த மாதிரி கடகடன்னு செஞ்சிருவீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.